குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. சாய் பாலமுருகன் உங்களுடன். போன வாரம் குரு பக்தியை பற்றி நம்ம பார்த்தோம், குரு சேவையை பற்றியும் நம்ம பார்த்தோம். அதாவது பிரம்மா கலியை கூப்பிட்டு குருவை யார் யார் வணங்குறாங்களோ அவங்களெல்லாம் நீ போய் கஷ்டப்படுத்தக்கூடாது அப்படின்றார். அதற்காக தான் அந்த கலிக்காக பிரம்மா
வீபகன்
கதையை சொன்னார். சொல்லி முடித்த உடனே கலி குருவை யார் யார் வணங்குறாங்களோ நீ யாரையும் துன்புறுத்த மாட்டேன்னு சொல்லி போயிடுறார். அதுக்கப்புறம் ராமருக்கு குரு வசிஷ்டர்,
கிருஷ்ண பரமாத்மா குரு சந்தீபனி.
நம்மள இங்கே ஒரு இன்னொரு கதையை நம்ம பார்க்கலாம். சாய் சத்சரித்தில் பாபா தன்னோட 3 நண்பர்களோட காட்டுக்கு போகலான்னு முடிவு எடுக்கிறாங்க. காட்டுக்கு போய் யாரை பார்க்கலான்னு போகிறாங்க முடிவு எடுக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா குருவை பார்க்க. அப்போது ஒரு நாள் இவங்க 3 பேரும் பாபாவும் சேர்ந்து காட்டுக்கு போகிறாங்க. போயிட்டு இவங்க காடு ரொம்ப அடர்ந்த பகுதி, அதனால் இவங்களுக்கு வந்து எங்கெல்லாம் போகணும், எப்படி போகணும், எப்படி போய் நம்ம எந்த இடத்துல சந்திக்கணும் அதெல்லாம் இவங்களுக்கு தெரியாமல் திருப்பியும் பழையபடியே வந்து சேர்ந்துடுறாங்க, இருந்த இடத்துக்கே வந்து சேர்ந்துடுறாங்க. அப்போ வனாச்சாரி ஒருத்தர் வராரு. நீங்களாம் யார், எங்கே போகிறீங்க அப்படின்னும் போது இவங்கள சொல்கிறாங்க, நாங்கள் குருவை பார்க்க காட்டுக்கு போகிறோம் அப்படின்னும் போது, நீங்கள் நான் எடுத்துன்னு வந்த சாப்பாடெல்லாம் சாப்பிட்டுட்டு நீங்கள் போங்க, வேணா நானும் உங்களுக்கு வந்து வழி காட்டுறேன் அப்படின்னு இந்த வனாச்சாரி சொல்கிறார். இவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த வனாச்சாரி சொல்கிறத நம்ம எதுக்கு கேட்போம், அதெல்லாம் நம்ம கேட்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாரும் கிளம்பி திருப்பியும் காட்டுக்குள்ளே போகிறாங்க. போன உடனே திருப்பியும் இவங்க ஆரம்பித்த இடத்துக்கே வந்து திருப்பியும் நிற்கிறாங்க. அப்போ அந்த வனாஞ்சாரி அங்கேயே நின்றுட்டு, வாங்க இந்த முறையாவது நீங்கள் வந்து நான் சொல்கிறது கேளுங்க, சாப்பிடுங்க, சாப்பிட்டுட்டு என் கூட வாங்க, நான் அழைச்சிட்டு போகிறேன் அப்படின்ட்டு. பாபா கூட வந்த 3 பேரும் என்ன பண்ணுறாங்க, 3 பேரும் இவர் பேச்சை கேட்காம அவங்க பாட்டு கிளம்பிடுறாங்க. பாபாவை என்ன பண்ணுறாரு, அவர் கொடுத்த சாப்பாடை சாப்பிடலாம் முடிவுக்கு வர்றாரு. ஏன்னா சாப்பாடை நம்ம எப்பவும் தவிர்க்கக்கூடாது. அன்னம் பரபிரம்மம். இந்த பாபா நல்லாவே உணர்ந்திருந்தார். அதெல்லாம் அவர் கொடுத்த சாப்பாடை சாப்பிட்டுட்டு அவர் கூட போகும்போது ஒரு ஜோதி வடிவத்தை தன் குருவை பார்க்குறார். இந்த ரெண்டாவது கதையில் சாய் சத்சரிதத்தில் காக்கா சாஹிப் தீட்சித் பாபா கிட்ட கேட்குறா, நான் போகலாமா? போ, உயர போ, மேலே போ அப்படின்னு பாபா சொல்கிறார். அப்போ நான் போகும்போது வழித்துணை யாரா அழைச்சிக்கிட்டு போகணுமா அப்படின்னு தீட்சித் கேட்குறாரு பாபாவை. கண்டிப்பாக ஒரு வழித்துணை நீ அழைச்சிட்டு தான் போகணும், இல்லைன்னா வழியில் புலி பாம்பு இதுக்கெல்லாம் நம்ம இரையாட நேரிடும், அதால் கண்டிப்பாக நீ ஒரு துணையை அழைச்சிட்டு தான் போகணும். இதுலேருந்து பாபா வந்து என்ன உணர்த்துறான்னா, ஒரு வழிகாட்டி ஒரு குரு நம்மளுக்கு கண்டிப்பாக தேவை அப்படின்ட்டு சொல்ல வர்றார். இன்னொரு கதையும் நம்ம பார்க்கலாம். அதில் வந்து பார்த்திங்கன்னா சாய் சத்சரித்தில் ராதாபாய் தேஷ்முக் என்கிற அம்மா வந்து பாபாவை சந்திக்கிறாங்க. பாபா வந்து சந்திக்கும் போது அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, பாபா எனக்கு உபதேசம் தாங்க, இல்லை ஒரு மந்திரம் தான் சொல்லி கொடுங்க அப்படின்னு சொல்லி பாபாவை பார்த்து இந்த அம்மா கேட்குறாங்க. பாபா அதுக்கு மௌனமாக இருக்கிறார். உடனே இவங்க என்ன பண்ணுறாங்க, பாபா இதுக்கு உண்டான சரியான பதிலை கொடுக்க மாட்டுறாரு, நம்ம சாப்பிடாம உண்ணாவிரதம் இருக்கலாம்னு சொல்லிட்டு அவங்க உண்ணாவிரதம் இருக்கிறாங்க. இந்த தெரிஞ்ச ஒரு பக்தர் என்ன பண்ணுறாரு, பாபா கிட்ட வந்து, பாபா நீங்கள் அந்த அம்மாவுக்கு கூப்பிட்டு ஏதாவது சொல்லுங்க, இல்லைன்னா அந்த அம்மா செத்துற போகிறாங்க, உண்ணாவிரதம் இருக்காங்க பாபா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு பாபா சொல்கிறாரு, சரி சரி அவங்கள வர சொல்லு, நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி பாபா வந்து சொல்லி அனுப்புகிறார் அந்த பக்தர்கிட்ட. அப்போது ராதா பாய் தேஷ்முக் அந்த அம்மா வராங்க. பாபா சொல்கிறாரு, எனக்கே என் குரு வந்து எந்த உபதேசமும் பண்ணலை, 12 வருஷம் காலம் அவர் கூட இருந்தேன். அதற்கு அவங்க என் குரு கேட்டார், 2 நாணயம் கொடுன்னு சொல்லி கேட்டார். எனக்கு ஃபஸ்ட்டு ஒன்றும் புரியல, என்ன நாணயம், உங்கள் கூட இருக்கனே, நான் நாணயத்துக்கெல்லாம் எங்கே போவேன்னு நினச்சிட்டு இருக்கும்போது அவர் கேட்டது நம்பிக்கை பொறுமை தான் கேட்டார். 2 நாணயமா, ஸ்ரத்தா சபுரி, ஃபெய்த் அண்ட் பேஷியன்ஸ், இதை தான் கேட்டார் என் குரு. எனக்கு குரு தனியாலாம் வந்து எந்த உபதேசமும் பண்ணலையாம்மா, அப்படி இருக்கச்சு நான் உனக்கு எப்படி உபதேசம் பண்ண முடியும், இதுவே நீ எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி பாபா சொல்கிறார். இங்கே இன்னொரு விஷயத்தை நம்ம பார்க்கணும். நவநாத சரிதா அமிர்தத்தில் பார்த்தீங்கன்னா கனிஃப்நாத்தும் கோரக்ஷநாத்தும் 2 பேரும் சந்திச்சுக்கிறாங்க ஒரு காட்டில். அப்போ வந்து இவங்க 2 பேரும் அறிமுகம் ஆகுறாங்க, தான் தான் கனிஃப்தா, தான் தான் கோரக்ஷ்நாத்துன்னு. அப்போ வந்து கனிஃப்தா சொல்கிறாரு, அதாவது கோரக்ஷ்நாத் உங்கள் குருக்கு மச்சிந்திரநாத் வந்து சீராஜ்யத்தில் இருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்போது கோரக்ஷ்நாத் சொல்கிறாரு, உன்னுடைய குரு கோபிச்சந்த் ராஜ்யத்தில் இருக்கார் அப்படின்னு. இதை நான் இங்கே ஏன் சொல்ல வரேன்னா, இவங்களும் தன்னோட குருவை தேடி வராங்க.
அப்போ குருன்றது எவ்வளோ முக்கியமானவர் பாருங்க. இங்கே ஒரு பெரிய ஒரு விஷயம் என்னன்னா, அத்ரி மகரிஷிக்கும் அனுசுயா மாதாக்கும் நம்ம அனந்த கோடி நமஸ்காரங்கள் சொல்ல வேண்டும். ஏன்னு பார்த்தீங்கன்னா, சிவன் விஷ்ணு பிரம்மா வந்து வரம் கேளுமா அப்படின்னு கேட்கும்போது அனுசுயா மாதா நீங்கள் 3 பேருமே வந்து என் வீட்டில் பிறக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க தான் தத்தாத்திரேயா அவதரிக்கிறாங்க. அவங்க மூலிமா வந்த முதல் அவதாரம் தான் ஸ்ரீபாத ஸ்ரீ வல்லபா, ரெண்டாவது ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதி, மூணாவது ஸ்ரீ மாணிக்க பிரபு, நாலாவது ஸ்ரீ அக்கல்கோட் மகராஜ், அஞ்சாவது ஸ்ரீ ஷிரடி சாய்பாபா, ஆறாவது வந்து கஜானன் மகராஜ், ஏழாவது வந்து வாசுதேவானந்தா சரஸ்வதி, சங்கர் மகராஜ், மெகர் பாபா, அஸ்ரத் பாபாஜான். இது மாதிரியே நம்ம நிறைய குருமார்களை சொல்லிக்கிட்டே போகலாம். இதில் வந்து ஸ்ரீபாதரை வணங்குறதா இல்லை வந்து அக்கல்கோட் மகரையை வணங்குறதா நம்ம குழப்பம் வேணாம். ஏன்னா ஸ்ரீபாத ஸ்ரீ வல்லப சரிதாமிரத்தில் என்ன சொல்கிறாருன்னா, ஸ்ரீபாதர் நான் தான் தத்தர் அப்படின்னு சொல்லி எல்லா இடத்துலையும் சொல்லியிருக்காரு ஸ்ரீபாதர். அப்படி இருக்கச்ச ஸ்ரீபாதர் வேறையோ அக்கல்கோட் மகராஜ் வேறையோ இவங்கெல்லாம் வெவ்வேறு கிடையாது. மூலம் யார்? தத்தாத்திரேயர். தத்தாத்திரேயர் தான் எல்லா அவதாரிங்க. அப்படின்னும் போது நம்ம தத்தாத்திரேயர் மூலிமா வந்தவங்க தான் இவங்க. சரிங்களா? அதெல்லாம் நம்மளும் என்ன பண்ணுறோன்னா, உங்க அவங்கவுங்க இப்போ எல்லாரும் இதை கேட்டுட்டு இருக்கீங்க, உங்களுக்கு எல்லாருக்குமே ஒவ்வொரு குரு இருப்பாங்க. அவங்களோட குரு பாதத்தை கட்டிமாக பிடிச்சிக்கிட்டு அந்த குரு உங்களை வழி நடத்தி நல்ல ஆசீர்வாதத்தையும் நல்ல ஒரு இன்பமான வாழ்க்கையையும் உங்களுக்கு அமைச்சு தருவார். இதுதான் குருவோட ஒரு சேவை. சரிங்களா? அதன்படியே உங்களுக்கும் நடக்கும். மீண்டும் உங்களை அடுத்த வாரம் சந்திக்கிறேன். ஓம் நமோ ஆதேஷ். ஹலக் நிரஞ்சன்.